Hello friends, welcome to A T N Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான டேஸ்டான டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யறதை பார்க்கலாங்க. இது சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸ், தயிர் சாதம், ரச சாதத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சுண்டக்காய் வச்சு நாம் இன்றைக்கி ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலான்றதை மட்டும் பார்க்கலாம். உங்கள் எல்லாருக்குமே பாருங்கள் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ நான் வந்துட்டு சுண்டக்காய் வந்து இப்போ தான் தோட்டத்தில் ஃப்ரெஷ்ஷாக வந்து பறித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எல்லாமே வந்து நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது பாருங்கள் கொத்து கொத்தாக இருக்குது. இதில் நம்ம வெறும் சுண்டக்காய் மட்டும் வெளியே எடுக்கணும். அதனால் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஒவ்வொரு பீஸாக நம்ம சுண்டக்காய் வந்து பிரித்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். சுண்டக்காய் வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கே தெரியும் சுண்டக்காய் வந்து ரொம்ப கிடைக்காது. கிடைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பக்கோடா செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை வந்துட்டு சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லை, பசங்களுக்கு வயிற்றுல பூச்சி அந்த மாதிரி எதனா இருந்ததுன்னா சுண்டக்காய் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது வந்து வெளியே வந்து நமக்கு கிளியர் ஆகிடும். அந்த மாதிரி சுண்டக்காய் அவ்வளோ விசேஷம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கிடைச்சுன்னா கண்டிப்பாக விடாதீங்க, செய்யுங்க. இப்போ சுண்டக்காய் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸாக பிரித்து ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இதை வந்துட்டு நாம் ஆவரில் வந்து வேக வைக்கணுங்க. கரெக்டாக எண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சே நிமிஷம்தான் அதில் வேக வச்சா போதும். ரொம்பலாம் வந்து வேக விட்டுறக்கூடாது, குழஞ்சிற மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி லைட்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சா போதும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சுண்டக்காய் வந்து எல்லாமே ஒவ்வொரு பீஸாக பிரித்து எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். கண்டிப்பாக பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஏன் கேட்குறேன்னு பார்த்தீங்கன்னா பசங்க சுண்டக்காய்னாலே பிடிக்காது. இந்த சுண்டக்காய், பாவக்காய் இதெல்லாம் பசங்க சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவங்களுக்கு இந்த மாதிரி பக்கோடா செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ எல்லாம் பாருங்கள், எடுத்துகிட்டு ஒரு கடாயில் தண்ணி ஊற்றி ஒரு இட்லி தட்டு வச்சு அதில் வச்சு சுண்டக்காவை அந்த கப்பில் போட்டு வச்சுருக்கேன். எண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதுங்க. நான் தட்டு போட்டு மூடி வச்சுட்டேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா ஆறியும் போயிடுச்சு. சுண்டக்காய் பாருங்கள் கொஞ்சம் கலர் மாறி இருக்குது. அதாவது ரொம்ப அஞ்சு நிமிஷம் தான் வேக வைக்கணும், அதுக்கு மேலே வேக வைக்கக்கூடாது. சுண்டக்காய் ரொம்ப வேகக்கூடாதுங்க. அவ்வளோதான் பாருங்கள். இப்போ லைட்டாக ஒரு ப்ரெஸ்ஸு கொடுத்தோம்னா நமக்கு அப்படியே வெளியே வரும் பாருங்கள். இந்த சுண்டக்காய் விதைகளை வந்து வீணாக்கக்கூடாது. இதோட சேர்த்து தான் நம்ம லைட்டாக நசுக்கி விடணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எடுத்து மறுபடியும் ஒரு நம்ம பிரித்து உங்களுக்கு காட்டுற பாருங்க எந்த அளவுக்கு நசுக்கி எடுக்கணுன்றதை. லைட்டாக ஒரு அழுத்தம் கொடுத்தா போதும், அப்படியே நமக்கு அது நசுங்கி வந்துடும். இப்போது ஒரு பவுலில் வந்து நம்ம எதெல்லாம் சுண்டக்காலாம் பிரித்து எடுக்கிறோமோ அதை ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு நமக்கு ரொம்ப வந்து கஷ்டப்படாமல் இருக்காதுங்க, லேசாக தான் இருக்கும் அழுத்துறதுக்கு. லைட்டாக ஒரு ப்ரெஸ்ஸு கொடுத்தா போதும், அப்படியே அது நசுங்கி விதைகள்லாம் வெளியே வந்துடும். அதில் சொன்னது போல் விதைகளை வீணாக்க வேண்டாம், அதிலே சேர்த்து வந்து ப்ரெஸ் பண்ணி போட்டுக்கோங்க. எல்லாம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதுக்கு நம்ம சில மசாலாக்கள் போட்டுடலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பு அதையும் சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க.
அது கூடவே ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும் சாப்பிட்றப்ப. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்து வந்து கலக்கக்கூடாதுங்க. ஆல்ரெடி சுண்டைக்காய் வெந்து இருக்குது. நமக்கு பார்க்கறதுக்கு பார்வையாக இருக்கணும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப குழஞ்சியும் போகக்கூடாது. அதனால் லைட்டாக அழுத்தம் கொடுத்து லேசாக வந்து கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மசாலா வந்து நல்லா சுண்டைக்காய் நல்லா கோட் ஆகிருக்கு. நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான். இப்போ இதுக்கு ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு நான் மேலே வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கணுங்க. மசாலா அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூடவே நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி கொஞ்சம் நசுக்கி அரிஞ்சி போட்டுக்கோங்க. அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. ஸ்ப்ரிங் ஆனியன் நல்லா கைப்பிடி நல்லா தூளாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. நம்ம மசாலா போட்டதுக்கப்புறம் தான் இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கோம். எதனால் பார்த்தீங்கன்னா, நம்ம முதல்ல இஞ்சி பூண்டு போட்டு பிசைய ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம போட்ட மசாலா வந்து அந்த சுண்டைக்காவில் வந்து போகாதுங்க, எல்லாம் வந்து அடைச்சிரும். அதுக்காக மசாலா போட்டு அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு விழுது போட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுங்க, லேசாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கலந்து விட்டாச்சு பாருங்கள். நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். மசாலா வந்து நல்லா அது மேலே கோட்டாயிருக்கு. இப்போ இதுக்கு மேலே நம்ம வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து கடலை மாவு சேர்த்துக்கலாம். கடலை மாவு சேர்த்துனா நல்லா பிடிமானத்துக்காக சேர்க்குறோம். அது ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டரை ஸ்பூன் வந்து பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நல்லா மொறுமொறுப்பு தன்மையோடு இருக்கும். அது கூடவே ஒன்றரை ஸ்பூன் வந்துன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு கோட்டாகி ஒரு பிடிமானத்துக்காக தான் நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்குறோம். இப்போ சேர்த்தாச்சு பாருங்கள். சேர்த்து மறுபடியும் லைட்டாக ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எந்த அளவுக்கு கலந்து எடுக்கிறீங்களோ அந்த சுண்டைக்காய் மேலே நல்லா கோட் ஆகணும். ஆனதுக்கப்புறம் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கோட் ஆகிடுச்சு பாருங்கள். இதுக்கு வந்து தண்ணியெலாம் வேணாங்க. நம்ம இருக்கிற ஆல்ரெடி நம்ம சுண்டைக்காய் வேக வச்ச அந்த விதைகள்லாம் வெளியே வந்திருக்கு இல்லையா, அந்த ஈரப்பதே போதமே போதும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு வரும். ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து சூடு பண்ண ஆரம்பிச்சிருங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம வந்து மீடியம் சைஸில் நம்ம வந்து ஸ்டவ்வை குறைச்சி வச்சுடுங்க. அதுக்கப்புறம் நம்ம பொரிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா கரெக்டாக வெந்து வரும். ஏன்னா அந்த பக்கோடா வந்து கொஞ்சம் கருக விட்டுறக்கூடாதுங்க, டேஸ்ட் மாறிடும். கரெக்டாக அந்த பக்கோடா எந்த அளவுக்கு கலர் மாறாமல் நம்ம செய்கிறோமோ அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. வாங்க நம்ம இப்போ சுண்டக்காய் பக்கோடா போட ஆரம்பிச்சிடலாம். மாவில் பார்த்திங்கன்னா தண்ணியே சேர்க்கல. நமக்கு இந்த ஈரத்தன்மையே வந்து பாருங்கள், அந்த சுண்டைக்காயில் இருக்கிற ஈரமே வந்து மாவு ரெடி ஆகிடுச்சு. பக்கோடாக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்துட்டு பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த அளவுக்கு தான் இருக்கணும் பதம். அந்த சுண்டைக்காவோடு நல்லா பெசையிட்டு இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு கரெக்டான பதம் இதுதான். இப்போ நாம் வாங்க பொரிக்க ஆரம்பிக்கலாம்.
நல்லா ஹையில் காஞ்சிருக்கு. அப்படியே ஸ்லோ பண்ணிடுறேன் பாருங்கள். மீடியம் சைஸில் வச்சிடறேன். வச்சுட்டு இப்போ பொரிக்க ஆரம்பிச்சிடலாம்.
இப்போ நல்லா வேகட்டுங்க. வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ ஓரளவு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இதை அப்படியே மொல்லமாக திருப்பி விட்டுக்கலாம். சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. சுண்டக்காய் பக்கோடா பாருங்கள், பார்க்கவே எந்த அளவுக்கு இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம குட்டி பசங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா சுண்டைக்காய்னாலும் எகிரிச்சு ஓடுவாங்க வேணான்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி பசங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் பக்கோடா செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ மூணாவது பேட்ச் பாருங்கள் வெந்துட்டுருக்கு. அப்படியே இது மொல்ல திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், சுண்டக்காய் பக்கோடா ரெடி ஆகிடுச்சு. எடுத்து இதை நம்ம பவுலில் மாற்றிக்கலாம். நம்ம மூணு பேட்சை வந்து போட்டு எடுத்துருக்கோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பரான ஒரு சுண்டக்காய் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் இதை எடுத்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு கிறிஸ்ப்னஸ் இருக்குன்றத. அவ்வளோதான், கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு எதிர்பார்க்குறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம ATN Magi Channel போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.